தங்கம் வென்ற நாயகியே பி.வி. சிந்து, உன்னை பாரதத்தாய் தொட்டிலிலே தாலாட்ட அழைக்கிறாள். தங்கையே, விளையாட்டு வீர மங்கையே, நீ தென்னிந்தியாவின் சிகரம், பாரதத்தாயின் மணிமகுடம். நீ தென்னிந்தியாவின் சிகரம், பாரதத்தாயின் மணிமகுடம். உலகச் சாம்பியனில் நீயே முதல் பெண், பாரதி கண்ட புதுமை பெண். உலகச் சாம்பியனில் நீயே முதல் பெண், பாரதி கண்ட புதுமை பெண். வருங்காலத்தில் நீயே எதிர்காலம், இதுவே உன் அடையாளம். வருங்காலத்தில் நீயே எதிர்காலம், இதுவே உன் அடையாளம். இறகு பந்தாட்டத்தில் உன் சிறகை விரித்தாய், தாய்க்கும் தாய் நாட்டிற்கும் உன் வெற்றியை சமர்ப்பித்தாய். அனைவரும் விழித்திடுங்கள், வீரமங்கையை வரவேற்போம், இந்த வெற்றியை கொண்டாடுவோம். அனைவருக்கும் காலை வணக்கம். அன்புடன் மணிகண்டராசு.